துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன்னை வேடனுடைய கண்ணிக்கு தப்புவிப்பார்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா? புதிய நாட்களுக்குள்ள சூப்பராக நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தில், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கு தப்புவிப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ரெண்டு காரியத்துக்கு தப்புவிப்பார் என்று இந்த வசனத்தில் சொல்லப்படுது. வேடனுடைய கண்ணிக்கும் கொள்ளை நோய்க்கும், அதாவது கண்ணிக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. அவர் இன்றைக்கு உங்களை தப்புவிக்க போகிறார். தப்புவிப்பார், கர்த்தர் தப்புவிப்பார். அது என்ன காரியமானாலும் சரி, அது கண்ணியானாலும் சரி, அது நோயானாலும் சரி, என் ஆண்டவர் தப்புவிப்பார். விசுவாசிக்கிறீங்களா? அவர் தப்புவிக்கிறவர். யாரை? உங்களை கண்ணிக்கு தப்புவிப்பார். இன்றைக்கு அநேகர் நிறைய கண்ணிக்குள்ள மாட்டிக்கிடுறாங்க. கண்ணிக்கு மாட்டுவதற்காகவே கண்ணிகளை வைக்கிற பிள்ளைகள் பெருகி இருக்கிறாங்க. ஆனா அந்த கண்ணிக்குள்ள தெரியாம மாட்டிக்கிடுறாங்க. பறவைகள் வேடன் வைக்கிற கண்ணிக்கு நிறைய பறவைகள் தப்பிக்கிடுது. ஆனா சில பறவைகள் என்ன செய்யுது? மாட்டிக்கிடுது. இரைக்கு ஆசைப்பட்டு அதுல போய் மாட்டிக்கொள்கிறதை பார்க்கிறோம். கண்ணிகளுக்குள்ள மாட்டிக்கொள்கிறது. கண்ணிகளை வைக்கிறவன் மனிதன் தான். எனக்கு அருமையான தேவஜனம், உங்களுக்கும் கூட நிறைய கண்ணிகள் நிறைய பேர் வச்சிருக்கலாம். உங்க குடும்பத்துக்குள்ளே கண்ணி வச்சிருக்கலாம், அல்லது வேலை பார்க்குற இடத்துல கண்ணி வச்சிருக்கலாம், அல்லது உங்கள் தொழில் காரியங்களில மறைவாய் உங்களுக்கு கண்ணியை வைத்திருக்கலாம். எங்க யார் கண்ணி வச்சிருந்தாலும் சரி, உங்களை வேட்டையாடுவதற்கு, உங்களுடைய ஆரோக்கியத்தை வேட்டையாடுவதற்கு, உங்களுடைய பொருளாதாரத்தை வேட்டையாடுவதற்கு, உங்க குடும்பத்தில் உள்ள சமாதானம் சந்தோஷத்தை வேட்டையாடுவதற்கு, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை வேட்டையாடுவதற்கு, உங்களுடைய பெயரை வேட்டையாடுவதற்கு, உங்களுடைய மேன்மை உயர்வை வேட்டையாடுவதற்கு பலர் கண்ணி வச்சிருக்கலாம். வச்சிருக்காங்களா?
வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் ஆகக்கூடாதபடிக்கு கண்ணி வச்சிருக்காங்கல்ல, வேட்டையாடி இதற்காக கண்ணியை வைத்திருக்கிறாங்களா? இந்த கண்ணிக்கு எல்லாம் நம்மளால தப்ப முடியாது. ஆனால் கர்த்தர் நம்மை தப்புவிப்பார். நம்முடைய ஞானத்தால, நம்முடைய அறிவால மறைவான கண்ணிக்கு தப்பித்து கொள்ள சில நேரம் முடியாது. ஆனால் ஒரு சில கண்ணிகளை நம்ம பார்த்து அதுக்கு நம்ம விலகி போய்விடலாம். வைத்திருக்கிற கண்ணியை பார்த்து, நமக்கு இருக்கிற ஆபத்தை பார்த்து நம்ம ஞானத்தினால ஒரு சில கண்ணிகளிலிருந்து நம்ம தப்பித்து கொள்ளலாம். ஆனால் வேடன் விரிக்கிற மறைவான கண்ணிக்கு, சத்துரு வைக்கிற மறைவான கண்ணிக்கு தப்புவிக்கப்பட வேண்டுமானால் அதிலிருந்து தப்புவிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர் ஒருவர் தான். அவர்தான் உன்னை தப்புவிப்பார். கண்ணிக்கு தப்புவிப்பார், நோய்க்கு தப்புவிப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உடைய வாழ்க்கையில இந்த ரெண்டு காரியத்தில் இன்னைக்கு கர்த்தர் தப்புவிக்க போகிறார். ஒன்னு கண்ணி, இன்னொன்னு நோய். அது எப்படிப்பட்ட நோயாம்? பாழாக்கும் கொள்ளை நோய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களை தப்பு வச்சிருக்கிறார்ல இந்த கொள்ளை நோய்க்கு கர்த்தர் தப்பு வச்சிருக்கிறார். வசனம் தெளிவாய் சொல்கிறது, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். யார யார் தப்புவிப்பார்? அவர் என்றால் கர்த்தர். உன்னை என்றால் யார்? அது உங்களை குறிக்கிறதா என்னை குறிக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உன்னை என்று சொல்லப்படுகிற மனுஷன் யார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன். ஒன்னாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் கண்ணிக்கு தப்புவிப்பார். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவனை நோய்க்கு தப்புவிப்பார். நம்ம எங்க இருக்கிறோம்? உன்னதமானவரின் மறைவில், சர்வ வல்லவருடைய நிழலில நம்ம இருக்கிறோமா, இல்ல வேற நிழல்ல இருக்கிறோமா? மாயை என்கிற நிழல்ல இருக்கிறோமா? பொருளாசை என்கிற நிழலில் இருக்கிறோமா? அந்தஸ்து, பெருமை, வைராக்கியம், எங்க குடும்பம் அப்படி, எங்க கோத்திரம் அப்படிங்கிற அந்த பெருமை என்கிற நிழலில் இருக்கிறோமா? அங்க இருந்தா கர்த்தர் கண்ணிக்கு தப்பு வைக்க மாட்டார். பணம் இருக்கலாம், செல்வச்செருக்கு இருக்கலாம், ஆனா கண்ணிக்குள்ள மாட்டிக்கொண்டு ஜீவனை விட்ட பிள்ளைகள் ஏராளம். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, கண்ணிக்கு தப்புவிக்கப்பட வேண்டுமானால் சர்வ வல்லவருடைய நிழலில உன்னதமானவர் மறைவில இருக்க வேண்டும். நல்லா கவனிங்க, ஒரு நிழல் உண்டாக வேண்டுமானால் ஒளி கொடுக்கிற ஒன்றை ஒன்று மறைக்க வேண்டும், அப்படிதானே? ஒன்றை மறைச்சாதான் கீழே என்ன செய்யும்? நிழல் விழும். ஒரு கொடை பிடிக்கிறோன்னா சூரிய ஒளியை இந்த கொடை மறைக்கிறது. அந்த கொடை மறைக்கிற பட்சத்தில் கீழே என்ன வருகிறது? நிழல் வருகிறது. ஒரு மரம் இருக்குமே ஆனால் மரம் சூரிய ஒளியை மறைக்கிறது. அது எங்கெல்லாம் மறைக்கிறதோ அதுக்கு அடியில தரையில நிழல் என்ன செய்கிறது? விழுகிறது. ஒரு மனிதன் நடக்கிறானே நிற்கிறானே என்று சொன்னால் எந்த சூரிய ஒளியை அவன் தடுக்கிறானோ அல்லது லைட்டு வெளிச்சத்தை தடுக்கிறானோ அது மறைக்கிற பொழுது பின்னால் என்ன செய்கிறது? நிழல் விழுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஒன்றை ஒளியை ஒன்று மறைக்கும் பொழுது நிழல் உண்டாகிறது. இங்க பாருங்க, ஏது மறைச்சாலும் நிழல் உண்டாகும். நல்லா கவனிச்சுக்கிடுங்க. அது மரம் மறைச்சாலும் நிழல் உண்டாகும், ஒரு பில்டிங் மறைச்சாலும் நிழல் உண்டாகும், ஒரு மனுஷன் மறைச்சாலும் நிழல் உண்டாகும், ஒரு கொடை மறைச்சாலும் நிழல் உண்டாகும். ஆனால் சும்மா நிழலில் இருக்கிறவனை கண்ணிக்கு தப்பு வைப்பேன் என்று சொல்லலை. நிழல் வேண்டும். அந்த நிழல் எந்த மறைவிலிருந்து வர வேண்டும் என்று வேதவசனம் தெளிவாய் சொல்கிறது. உன்னதமானவர் மறைக்கும் பொழுது வருகிற அந்த நிழல் சர்வ வல்லவருடைய நிழல். இப்ப நான் நிற்கிறேன்னா, நான் ஒரு ஒளியை மறைக்கிறேன்னா ஒரு நிழல் விழுகிறதா, அது யாருடைய நிழல்? என்னுடைய நிழல். இந்த நிழலில் ஒருவன் இருப்பானேயானால் அவன் கண்ணிக்கு தப்பு வைக்கப்பட மாட்டான், நோய்க்கும் தப்பு வைக்கப்பட மாட்டான். யார் உன்னதமானவர் மறைக்கிற பொழுது வருகிற நிழல், அந்த நிழல் யாருடைய நிழல்? சர்வ வல்லவருடைய நிழல். அந்த நிழலில தங்குகிற மனுஷன் கண்ணிக்கு தப்புவிப்பார். அந்த சர்வ வல்லவர் நிழலில தங்குகிற மனுஷன் நோய்க்கு தப்புவிப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ உங்களை சீர்தூக்கி பாருங்க. நீங்க நிழல்ல இருக்கிறீங்க, ஓகே, சூப்பர். எந்த நிழலில் இருக்கிறீங்க? யாருடைய மறைவினால் வருகிற நிழலில் இருக்கிறீங்க? எனக்கு அருமையான தேவ ஜனமே, சர்வ வல்லவருடைய நிழலில் இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை தப்புவிப்பார், கண்ணிக்கு தப்புவிப்பார். கண்ணிகளில் மாட்டிக்கொண்டு சிக்கி தவிக்காதபடி கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். இன்னைக்கு உங்களை மாற்றிக்கொள்ளுங்க. உன்னதமானவர் மறைவில் வருகிற அந்த சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குங்கள், கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளில் கூட கண்ணிக்கு தப்புவிப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி என் ஆண்டவர் பிள்ளைகளை நீங்க தப்புவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பொருளாதார கண்ணிக்குள்ள ஸ்திப் மாட்டிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். அதுல இருந்து தப்புவீங்க ஆண்டவரே, அதுல இருந்து விடுவீங்கப்பா. நீர் தப்புவிக்கிறவர், கண்ணிக்குள்ள மாட்டாதபடியே தப்புவிக்கிறவர், வைக்கப்படுகிற கண்ணியை அறிந்து அதிலிருந்து தப்புவிக்கிறவர். இன்னைக்கு தப்புவீங்கப்பா. பாவம் என்கிற கண்ணிக்கு பிள்ளைகளை தப்புவீங்க ஆண்டவரே. இக்கட்டு என்கிற கண்ணிக்கு பிள்ளைகளை தப்புவீங்க ஆண்டவரே. படுகுழி என்கிற கண்ணிக்கு பிள்ளைகளை தப்புவீங்க ஆண்டவரே.
பொல்லாத தீய பழக்க வழக்கம் என்கிற கண்ணிக்கு தப்புவீங்க ஆண்டவரே. பாவம் என்ற கண்ணிக்கு தப்புவீங்க அப்பா. யாரெல்லாம் உன்னதமானவருடைய மறைவில் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை இன்னைக்கு நீங்க தப்புவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா கண்ணிக்கும் நோய்க்கும் பிள்ளைகளை தப்புவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதுவரைக்கும் மற்ற நிழலில் இருக்கிற பிள்ளைகளை இன்னைக்கு சர்வ வல்லவருடைய நிழலுக்கு கொண்டு வரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நிழலிலே தங்குகிற அனுபவத்தை என்னோடு கூட ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. மாயை என்கிற நிழல், பொருளாசை என்கிற நிழல், ஐஸ்வர்யம் என்கிற நிழல், இதுல இருந்து பிள்ளைகளை சர்வ வல்லவருடைய நிழலுக்குள்ள கொண்டு வந்து பிள்ளைகளை எல்லா கண்ணிக்கும் தப்புவித்து பிள்ளைகளை நீர் பாதுகாக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கண்ணிக்கு தப்பு வைப்பார். அவருடைய நிழலில, சர்வ வல்லவருடைய நிழலில தங்குங்க. உங்களை எல்லா கண்ணிக்கும் தப்பு வைப்பார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.